குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Parliament குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் 25ல் தொடங்கிய நிலையில் முதல் நாளில் இருந்தே எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றன. நேற்று ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை லோக்சபாவில் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜூன் ராம் மேக்வால் தாக்கல் செய்தார். அரசியல் சட்ட திருத்த மசோதா என்பதால் விதிப்படி ஓட்டெடுப்பு நடந்தது. ஆதரவாக 269 பேர், எதிர்த்து 198 பேர் ஓட்டளித்தனர். பின் ஜே.பி.சி எனப்படும் Parliament கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு மசோதா அனுப்பப்பட்டது. இன்று Parliament கூடியதும் இரு சபைகளிலும் கூச்சல் குழப்பம் நிலவியது. ராஜ்யசபாவில் நேற்று பேசிய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்ததாக லோக்சபாவில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டினர். அம்பேத்கர் பற்றிய கருத்துக்களுக்கு அமித் ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என குரல் எழுப்பினர். அப்போது பேச வந்த மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜூன் ராம் மேக்வாலையும் பேச விடாமல் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். ராஜ்யசபாவிலும் அமித் ஷாவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியினர் அமளி செய்ததால் இரு அவைகளும் முடங்கின. இந்த பரபரப்பான சூழலில் Parliament வளாகத்திலுள்ள அனைத்து அலுவலகத்தில் பிரதமர் Modi, எதிர்க்கட்சித் தலைவர் Rahul, காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன Kharge ஆகியோரை சந்தித்து பேசினார். அப்போது தேசிய மனித உரிமை ஆணையத்தின் புதிய தலைவர், உறுப்பினர்களை தேர்வு செய்வது தொடர்பாக ஆலோசனை நடந்ததாக கூறப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா இந்த சந்திப்பின் போது உடனிருந்தனர்.